இனிய வணக்கம். ஒரு குட்டி கதை. மிகவும் ரொம்ப தப்பான காரியங்கள் அநியாயம் செய்துட்டு இருந்த ஒருத்தன் வந்து இறந்துட்டான். இறந்த உடனே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் அவன் இறந்த உடனே அவனுக்கான அந்த சடங்குகள் எல்லாமே செய்வாங்க இல்லையா? அந்த சடங்குகள் எல்லாமே வந்து ரொம்ப ஆடம்பரமாக செய்யப்படுது. அதை பார்த்து வந்து சந்தோஷப்படுது அவனோட ஆத்மா. அவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆஹா, நம்ம எவ்வளோ அநியாயம்லாம் பண்ணியிருக்கோம், ஆனால் நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. அதன் பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே மேலுலகத்துக்கு போகும்போது அங்கேயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் நினச்சது எல்லாமே அங்கே இருக்க உல்லாசமான ஒரு வாழ்க்கை. ஒரு வேலை இல்லை, வியர்வை வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அத்தகைய ஒரு தருணங்கள் வந்து அவனுக்கு வந்து அமையுது. அப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கவங்க கிட்ட யார்கிட்ட பேசலான்னு பார்த்தா யாருமே பேசவே மாட்றாங்க, எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு ஆள் வந்து இவங்களுக்கெல்லாம் பணிவிடை செய்கிறாரு. அவர்கிட்ட போய் வந்து பேசுகிறான். எனக்கு வந்து இங்கே ஏதாவது வந்து வேலை கொடுங்க, நான் ஏற்கனவே வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து உல்லாசமாக இருந்துட்டு தான் வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வந்திருக்கேன், நிறைய அனுபவிச்சுட்டேன், இங்கே வந்தாலும் திரும்ப அதே மாதிரி வாழ்க்கை எனக்கு போர் அடிக்குது, நான் ஏதாவது வேலை செய்யணும், நான் அவ்வளோ அநியாயம் பண்ணேன், திருப்பி என்னை எதுக்கு சொர்க்கத்துக்கே கொண்டு வந்து போட்டீங்க, நான் நரகத்துக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேவே அந்த பணியாள் வந்து பேசினாராம். நீங்கள் இப்போ இருக்கிறதே வந்து நரகத்தில் தான் அப்படின்னு சொன்னோடனே, நரகமா, என்ன தான் இங்கே உல்லாசமாக இருக்கானே அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது, எந்த பணியும் செய்யாமல் வியர்வையே வராமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நரக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எவ்வளோ உல்லாசமாக நம்ம இருக்குமோ நம்மளுடைய உறுப்புகள் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உழைச்சிட்டே இருக்கும். அப்போ உறுப்புகள் உழைத்து கொண்டே இருக்க இருக்க நம்ம வெளியில் உல்லாசமாக இருக்கும்பொழுது அதுதான் வியாதிக்கான ஒரு முக்கிய மிகப்பெரிய தொடக்க ஒரு வழின்னே சொல்லி சொல்லலாம். அதுதான் அதுக்கப்புறம் சொன்ன பிறகு தான் வந்து கவலைப்பட்டான், அச்சச்சோன்னு சொல்லிட்டு. ஆக எந்த ஒரு கடினமாக வேலையாக இருந்தாலும் செய்து பழகலாம். நன்றி.